Hi friends, welcome to Yashikar. ரொம்பவே சூப்பரான ஒரு ரியாலிட்டி ஷோ அதுக்குள்ளே முடிய போகுதா அப்படின்ட்டு. எஸ், நம்மளோட விஜய் டிவியில் நம்ம மாகாப்பா தொகுத்து வழங்குற ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரியாலிட்டி ஷோ. ஃபன்னாக தான் இருக்கும். 3 பேர் வந்தாலுமே அந்த 3 பேரையும் வச்சு செஞ்சிருவார் நம்மளோட மாகாப்பா. எஸ், அது இது எது இந்த ரியாலிட்டி ஷோ வந்து சீக்கிரமாகவே முடிய போகுது. சீசன் 3 அப்படிங்கிற மாதிரியான அப்டேட் வந்திருக்கு. இந்த சீசன் 3யை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி என்ன வரப்போகுது அப்படின்றது தெரியலை. மேபி இந்த விஜய் டெலி அவார்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஏதாவது புது ரியாலிட்டி ஷோ வந்து லான்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு லான்ச் பண்ணுவாங்களா அப்படின்னா அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா விஜய் டெலி அவார்ட்ஸோட ஒரு ஃபங்க்ஷன் வேறு இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். கிங்ஸ் குயின்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷன், அதே மாதிரி நம்மளோட டெலி அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன், இது எல்லாமே ஆஃப்டர்நூனில் ஸ்டார்ட் ஆகி எப்படியும் ஈவினிங் வரைக்கும் கொண்டு போயிடுவாங்க. அதனால் இந்த 2 வாரம் வந்து இந்த அது இது எது முடிஞ்சு 2 வாரம் வந்து இந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் டெலிகாஸ்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து புது ரியாலிட்டி ஷோ ஏதாவது லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். புது ரியாலிட்டி ஷோ கொண்டு வர்றதில் நம்மளோட விஜய் டிவியை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அந்தளவுக்கு சூப்பரான யூனிக்கான ரியாலிட்டி ஷோஸ்லாம் கொண்டு வருவாங்க. ரீசெண்டாக நம்ம பாலா அண்ட் கீகி தொகுத்து வழங்குற அந்த டிக் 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 அந்த ரியாலிட்டி ஷோ கூட ரொம்பவே சூப்பராக தான் போயிட்டுருக்கு. யாருக்கு எங்கே திறமை இருக்குன்னே தெரியாது. அந்த அளவுக்கு நான் வியந்து பார்த்த நிறைய பிரபலங்கள் ரொம்பவே சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தாங்க அந்த ரியாலிட்டி ஷோவில்.